நல்லா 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 நடிச்சிருக்கேன், நல்லா நடிச்சிருக்காங்கண்ணா.
அது எப்படி வாழ்ந்துருக்காரு அவரு?
ஆமாம், கௌதம் நல்லா வந்திருக்காருண்ணா.
மியூசிக்
நன்றிண்ணா. மியூசிக் அருமையாக இருந்துச்சுண்ணா. ஒரு ஜி பிரகாஷ் மியூசிக் போட்டிருக்காரு, சாம் சிஎஸ் பின்னணி இசை போட்டிருக்காரு, வைரமுத்து பாட்டு எழுதிருக்காரு, எல்லாமே நல்லா இருந்துச்சுண்ணா.
ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் எப்படி இருந்துச்சு?
எல்லாமே சிறப்பாக இருந்துச்சு, எல்லாமே சிறப்பாக இருந்துச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாமே இருந்துச்சுண்ணா. எல்லாம் குடும்பத்தோட பார்க்கலாம்.
ஓகே.
ஓகே,
படம் நல்ல படம்ண்ணா, நல்ல மூவி. padaiyaanda maaveeraa நல்ல மூவிண்ணா. எல்லா ஃபேமிலியும் பார்க்கலாம், எல்லா சமூகத்தரும் பார்க்கலாம்ண்ணா. அவர் வாழ்ந்த வரலாறு தானே இது படம். அவர் எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காரு அது சரித்திரமாக எடுத்திருக்காங்க இந்த படத்தை. அவர் சாதி தலைவராக பார்த்தாங்க எல்லாரும், இப்பயும் நாங்கள் அப்படி தான் பார்க்குறாங்க. அவர் சாதி சங்க தலைவராக இருக்கும்போது அவர் சொந்த சாதிக்காக அவர் பேசினார். அவர் எப்போ அரசியலில் வந்தாரோ அப்போ தமிழ் குடிக்காக போராடினதை காட்டியிருக்காங்க. இரண்டுத்தையும் கரெக்டாக காட்டியிருக்காங்க. நம்ம பார்த்து புரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல அவர் ஜாதிக்காக போராடுறாரு, செகண்ட் ஹாஃப்ல அவர் வரும்போது தமிழ் குடிக்காக எப்படியெல்லாம் போராடிருக்காரு, நெய்வேலி சுரங்கத்துக்கு எல்லாம் என்ன பண்ணியிருக்காரு, அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதை தான் அப்படி காட்டியிருக்காங்க.
போயிட்டு வரேன். மிக அருமையாக இருக்குது. நடிப்பு எல்லாமே மிக சிறப்பாக இருக்குது. பாட்டு, நடிப்பு, சண்டை காட்சி எல்லாமே நல்லா இருக்குண்ணா. நன்றிண்ணா. ஏன்னா கருத்து ரெண்டு சமூகம் ஒன்று சேர சொல்கிறாங்க. ரெண்டு சமூகம் ஒன்று சேர்ந்து நம்ம கார்பரேட்டுக்கு எதிராக இது பண்ணது, அதான் மாவீரன் குரு எப்படிலாம் இது பண்ணார் கார்பரேட்டுக்கு எதிராக, அதான் சொல்லியிருக்காரு. படம் மிக அருமையாக இருக்குது.
நான் அரசியல் விஷயம் எப்படி பேசுறாங்க?
அரசியல் விஷயம் அவர் சட்டமன்ற உறுப்பினர் ஆனார், சட்டமன்றத்தில் போய் பேசுறது, கார்பரேட்டுக்கு எதிராக பேசுறது, மக்களை இப்போ எவ்வளோ எவ்வளோ கஷ்டப்பட்டு பாதுகாத்தாருன்றது காமிச்சிருக்காங்க. வேற ஒன்றும் இல்லைண்ணா.
அவர் வெறும் சாதி தலைவரா பாக்குறாங்க.
தாய் தலைவர் பார்த்து அது மக்களுடைய நினைப்பு.
அதை பார்க்கும்போது அதை மாறும்.
அது அவர் அப்படிப்பட்ட தலைவர் கிடையாது. அவர் மிக மிக அருமையாக அது படத்தில் நல்லா காமிச்சிருக்காங்க. எல்லா சமூகம் ஒன்று சேரணும்னு சொல்லியிருக்காங்க.
மியூசிக்கல் அருமை, நல்ல படம், மூவி நல்ல மூவி. எல்லாரும் சாதி படமா பார்க்காம இது வந்து ஒரு தமிழ் குடி படமா வந்து பார்க்கலாம்.
எல்லாருமே ரசிகர் தானே. மனித குலம் வந்து மகிழ்ச்சியை தானே விரும்புது. மனித குலத்துக்கு வந்து தத்துவங்களோ வரலாறோ எல்லாமே ரெண்டாவது. மனித குலத்துடைய அடிப்படை தேவை வந்து மன மகிழ்ச்சி தான். ஸோ ஒரு சினிமாவுக்கு போறது வந்து நம்ம வந்து ஒரு தத்துவத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக போறோம். அதுக்கு நம்ம புத்தகங்கள் படிக்க போறோம். ஒரு மன மகிழ்ச்சிக்காக தான் திரைப்படத்துக்கு போறோம். அந்த மன மகிழ்ச்சியை வந்து இந்த திரைப்படம் கொடுத்துருக்கு. அந்த மன மகிழ்ச்சின்றது வெறுமனே ஒரு கற்பனை கதைகள் நாம் நிறைய பார்க்குறோம். ஒரு மனுஷன் வந்து 100 பேர் அடிக்கிறது, 200 பேர் அடிக்கிறதுன்ற மாதிரி ஒரு கற்பனைகளை பார்க்குறோம். ஆனா இது எப்படின்னா, உண்மையிலுமே ரத்தமும் சதையுமாக வாழ்ந்த ஒரு மனிதனுடைய வரலாற்றை வந்து அதுக்கு வந்து இன்னும் நிறைய வந்து ஒரு எப்படி ஒரு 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 கசப்பு மருந்தை சுத்தி வந்து நிறைய ஒரு இனிப்பு தடவி இருக்க மாதிரி ஒரு உண்மை வரலாற்றோட பல்வேறு ஒரு சில ரசிக்கக்கூடிய கற்பனைகளையும் சேர்த்து இந்த படத்துல வந்து நான் பார்த்தேன். எப்படின்னா, இந்த படத்துல வந்து எனக்கு அந்த சோகம் வரும்போது நான் அழுதேன். அதை வந்து அந்த அந்த கிங்ஸ்லின்னு ஒரு நடிகர் அவர் வரும்போது நான் சிரிக்கிறேன். அப்புறம் வந்து அந்த பாடல் வரும்போது நான் ஆடுறேன். ஒரு நவரசம்னு சொல்றோம் இல்லையா, அன்பு, சோகம், காதல், இந்த மாதிரி அனைத்து உணர்வுகளுடைய கலவையா இந்த திரைப்படம் இருக்குது. ஒவ்வொருத்தரும் இந்த படத்தை குடும்பத்தோட தேட்டர்ல வந்து பாருங்க. நீங்க ஆடுவீங்க, பாடுவீங்க, அழுவீங்க, கொண்டாடுவீங்க. அனைத்து நவரசங்களையும் நீங்க குடும்பத்தோட வந்தா நீங்க 5000 ரூபாய் செலவு பண்ணா கூட அதுக்குரிய மன மகிழ்ச்சியோட நீங்க வெளியே வருவீங்க. அதுக்கு இந்த படம் உத்தரவாதம்.
பயன்படுத்திக்காங்களா?
பத்தி உண்மையான கதையை சொல்லிருக்காங்களா?
உண்மையான கதை சொல்லியிருக்காங்க. திரு மாவீரன் குரு அவர்களோட நிறைய
ஏன்னா வெளிப்படையா அவர் மேல நிறைய குற்றச்சாட்டுகள் வேற மாதிரி காமிச்சிருக்காங்க.
இல்ல அவர் மேல குற்றச்சாட்டுகள் இல்லை. என்னன்னா ஒரு மனித இயல்பு என்னன்னா, அதாவது நான் ஒரு வேலை பண்ணா நான் பண்ற வேலைக்கு வந்து நான் வந்து வக்கீல் எப்படின்னா வாதாடுவேன். அதே தப்ப நீங்க பண்ணீங்கன்னா நான் நீதிபதி உங்களுக்கு தீர்ப்பு சொல்லுவேன். சமூகம் அப்படிதான் இருக்கு. இது வந்து அவங்க வாழ்ந்த காலகட்டம் என்ன, அவங்களுடைய பிரச்சனை என்ன. அதாவது நம்ம இப்ப சென்னையில இருக்கோம், நமக்கு உண்மையில வந்து பக்கத்து ஒரு பிரச்சனையே தெரியாது. நாம வந்து நம்ம எத்தனை கிராமங்கள் நீங்க பார்த்திருப்பீங்க, அந்த கிராமத்துல வந்து உண்மையான பிரச்சனை உங்களுக்கு தெரியுமா? இப்போ ஜெயங்கொண்ட மாதிரி பகுதியில் என்ன பிரச்சனைனா, அதாவது திரு தங்கர்பச்சான் அவர்கள் சொல்லுவார், அங்க வந்து நெய்வேலியில வந்து நிலக்கரி சுரங்கம் தோன்றாங்க. அவருக்கு நினைவு தெரிஞ்சு ரொம்ப வருஷத்துக்கு வந்து நெய்வேலியிலிருந்து கரண்ட் எடுத்து வேற ஒரு 1000 கிலோமீட்டர் தள்ளி ஊருக்கு கூட கொடுப்பாங்க. ஆனா நெய்வேலி இல்லாம இருந்திருக்கு. அதே போல் இந்த ஜெயங்கொண்டம், இந்த அரியலூர் பகுதியில் நிறைய சிமெண்ட் தொழிற்சாலைகளும் உருவாயிருக்கு. இந்த சிமெண்ட் தொழிற்சாலைகளால் அந்த பகுதி மக்கள் நிறைய பேர் நோய்வாய்ப்பட்டிருக்காங்க. அவங்க வந்து எப்படின்னா அந்த மண்ணையே அடியோட தோண்டி போட்டிருக்காங்க. ஸோ அந்த பகுதியோட பிரச்சனை வேற, அந்த பகுதியோட வளம் வேற, மழை குறைவு, வளம் குறைவு. அதனால ஸோ அந்த பின்னணியில தான் வந்து மாவீரன் குரு அவர்களுடைய தகப்பனார் உருவாயிருக்காரு. மாவீரன் குரு அவர்கள் மட்டுமல்ல, 1930 காலகட்டம் வரைக்கும் அங்க வந்து கொடுக்கூர் ஆறுமுக படையாச்சின்னு ஒருத்தர் இருந்திருக்காரு. மாவீரன் குரு அவர்களோ குரு அவனுடைய தகப்பனார் அவர்களோ என்னெல்லாம் செஞ்சாங்களோ இதே விஷயங்களை வந்து 1930களே அங்க நடந்திருக்குது. அப்போ ஒரு என்கவுண்டர் நடந்திருக்கு. ஸோ அந்த பின்னணியில அந்த வரலாறு பார்க்கணும். அந்த பின்னணியிலிருந்து மாவீரன் குரு அவர்கள் வந்து அந்த பிரச்சனைகளுக்காக போராடி அந்த மக்களுக்காக முன்னின்னு இருக்காரு. இது வந்து ஒரு சமூகத்துக்கான தலைவரா மட்டும் அவர் இல்லை. அங்க வந்து தெலுங்கு பேசுற மக்கள் இருந்தாங்க, பட்டியல் சமூக மக்கள் இருந்தாங்க, எல்லாருக்காகவும் அவங்க பாடுபட்டிருக்காங்க. அந்த விஷயங்களை உள்ளது உள்ளபடி இந்த திரைப்படம் சொல்லுது.
ஓகே, நன்றி.
நன்றி.